Ikkaraikku Akkarai Pacchai என்ற பழமொழிக்கு பொருத்தமாக ஒரு சிறிய கதை. ஒரு கிராமத்தில் இரண்டு பக்கங்களிலும் பச்சை நிலம் கொண்ட ஒரு ஆற்றங்கரையில் இரு விவசாயிகள் வாழ்ந்து கொண்டிருந்தனர். ஒருவரின் பெயர் வேலன், இன்னொருவரின் பெயர் இளங்கோ. வேலன் தனது நிலத்தை உழுது விளைச்சலை அதிகரிக்க கஷ்டப்பட்டாலும் அவன் மனதில் எப்போதுமே இளங்கோவின் நிலம் மிகவும் பச்சையாகவும் வளமாகவும் இருக்கிறது என்று எண்ணம் இருந்தது. அவனுடைய நிலத்தை பாரு, எவ்வளவு அழகாக இருக்கிறது, என் நிலம் ஏன் இப்படியாக இருக்க முடியாது என தினமும் நினைத்து கொண்டே இருந்தான் வேலன். அதே நேரத்தில் இளங்கோவும் தனது நிலத்தில் உழைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் அவனும் வேலன் நிலத்தை பார்த்து அவனுடைய நிலம் எவ்வளவு மண்ணினால் செழித்திருக்கிறது, எவ்வளவு விளைந்திருக்கிறது, என் நிலம் ஏன் இப்படி இருக்க முடியாது என்று ஆதங்கப்பட்டான். ஒரு நாள் இருவரும் சந்தித்து பேசிக் கொண்டார்கள். அவர்கள் மனதில் இருக்கும் எண்ணங்களை பகிர்ந்து கொண்ட போது இருவரும் தெளிவு அடைந்தார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் நிலத்தில் பாடுபட்டு உழைத்தாலே அதில் அதிக பலன் கிடைக்கும். ஆனால் மற்றவர் நிலம் சிறந்ததாக தோன்றும் என்பது ஒரு மனதின் மாயை மட்டுமே. இதிலிருந்து அவர்கள் கற்றுக்கொண்டார்கள், இக்கரைக்கு அக்கறை எப்போதும் பச்சையாகவே தோன்றும். ஆனால் நமது தாழ்வு மனப்பான்மை அதை உருவாக்குகிறது. இதுபோலதான் இந்த காலத்தில் யார் வீடு வாங்கினாலும், வெளியூரில் வேலை கிடைத்தாலும், திருமணம் கைகூடி வந்தாலும், சமூகத்திலே பிரபலமானாலும், தன்னை விட முன்னேறிவிட்டாலும் ஒருவரை ஒருவர் பார்த்து அவர்களுக்கு அங்கே நல்ல வாழ்க்கை, நமக்கு அப்படி அமையவில்லையே என்று வீணான கவலை கொள்ளாமல் நம் முயற்சியையும் கடமையையும் நாம் சரிவர செய்து வந்தால் நமக்கு நடக்க வேண்டிய நன்மைகள் தானாகவே நல்லபடி நடக்கும். மற்றும் ஒரு சிறுகதையுடன் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.